Kalpakkam அருகே கஞ்சா விற்பனை செய்த ஊராட்சி மன்ற தலைவரின் மகனை தட்டி கேட்ட பொதுமக்கள் 20க்கும் மேற்பட்டோர் மீது வழக்கு பதிவு. ஊராட்சி மன்ற தலைவரின் அராஜக போக்கால் பரிதவிக்கும் பெண்கள் உரிய நடவடிக்கை எடுக்குமா அரசுக்கு கோரிக்கை. செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த கடலூர் ஊராட்சியில் கடலூர், பெரியகுப்பம், சின்னக்குப்பம், ஆலிக்குப்பம் போன்ற மீனவ கிராமங்கள் உள்ளது. பெரியகுப்பம் மீனவர் பகுதியைச் சேர்ந்த ஆதிலட்சுமி ஞானவேல் என்பவர் ஊராட்சி மன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இவர்களது மகன் மணிகண்டன் என்பவர் கஞ்சா விற்பனை செய்து வருவதாக பெரியகுப்பம் மீனவர் பகுதி மக்களுக்கு தெரிய வந்த நிலையில் ஊர் பஞ்சாயத்தை கூட்டி விசாரித்து மீண்டும் இதுபோன்ற தவறுகள் நமது கிராமத்தில் நடைபெறக்கூடாது என எச்சரித்து அனுப்பியுள்ளனர். அப்படி இருந்தும் மீண்டும் மீண்டும் கஞ்சா விற்பனையில் மணிகண்டன் ஈடுபட்டதால் இதுகுறித்து கூவத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். கூவத்தூர் காவல் நிலையத்தில் மணிகண்டன் மீது புகார் நிலுவையில் இருக்க இதன் காழ்ப்புணர்ச்சி காரணமாக கடந்த வாரம் நடைபெற்ற ஊர்கோவில் திருவிழாவில் ஊராட்சி மன்ற தலைவரின் மகன் மணிகண்டன் சென்னையில் இருந்து உறவினர்களை வரவழைத்து வழக்கு தொடுத்தவர்கள் மீது கற்களை கொண்டு தாக்குதலில் ஈடுபட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து ஊராட்சி மன்ற தலைவர் ஆதிலட்சுமி தனது சேலையை தானே கிழித்துக் கொண்டு தன்னிடம் 20 பேர் தகாத முறையில் நடந்து கொள்ள முயற்சி செய்தார்கள் என கூறி வீட்டிலிருந்த டிவியை எடுத்து உடைத்துவிட்டு கூவத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததாக கூறப்படுகிறது. புகாரினை பெற்றுக்கொண்ட கூவத்தூர் போலீசார் 20 பேர் மீது வழக்கு பதிவு செய்தனர். இதனால் அப்பகுதியில் உள்ள ஆண்கள் அனைவரும் தலைமறைவாக இருந்து வருகின்றனர். இந்நிலையில் நள்ளிரவில் போலீசார் பெண்கள் இருக்கும் வீடுகளுக்குள் புகுந்து உங்களது கணவர்கள் எங்கே என மிரட்டுவதாகவும் தங்களுக்கு இரவில் தூங்க அச்சமாக இருப்பதாகவும் அப்பகுதி பெண்கள் வேதனை தெரிவித்தனர். செய்யாத குற்றத்திற்காக எங்களது கணவர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருக்கும் காவல்துறையினரையும் பொய் புகார் அளித்த ஊராட்சி மன்ற தலைவர் மீதும் நடவடிக்கை எடுக்க கோரி பெண்கள் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளித்துள்ளனர். மேலும் எங்களது வாழ்வாதாரமான மீன்பிடி தொழிலுக்கு ஆண்கள் செல்லாததால் 10 நாட்களுக்கு மேலாக வருமானமின்றி தவித்து வருவதாகவும் தமிழக அரசு தலையிட்டு உரிய விசாரணை நடத்தி தங்களது கணவர்களை விடுவிக்கவும் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட ஊராட்சி மன்ற தலைவரின் மகன் மணிகண்டன் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி பங்கு கேட்டுள்ளனர்.
வீட தூங்கறதுக்கு இல்லைப்பா, நாங்கள் புள்ளைங்க படுக்கிறதுக்கு இல்லைப்பா. 5 நாள் 3 நாள் 5 நாளாக நாங்கள் இப்படியே கிடக்கப்பா. நாங்கள் எங்களை புள்ள நல்லா படுத்து தூங்கறதுக்கு இல்லைப்பா. நாங்கள் மக்களெல்லாம் அங்கங்கே ஓடி கிடக்குதுப்பா. அநியாயம் பண்ணுறாங்கப்பா. எங்களை ஊரில் இருக்க வேணான்றாங்கப்பா. எங்களை எங்களுக்கு அரசாங்கம் தான்ப்பா எங்களுக்கு நல்ல வழியை காட்டும் எங்களுக்கு.
நான் பக்கத்து வீட்டுல வீடுமா, எனக்கு போங்க போங்க போங்கன்றாங்க.
முழு இடத்த முன்னாண்ட தீர்வு வரணும்.
மக்களுக்கு அங்கங்க இருக்கிறாங்க,
இல்லைன்னா முடிவு பண்ணி அவனை அந்த பதவியிலிருந்து எடுக்கணும்.
தலையில வந்து ஏன்பா நாங்க வச்சு
இந்த பதவி வச்சு தானே எல்லாரும் கோலம் பண்ணிருக்கிறாங்க.
இருக்காங்க அளவுக்கு பண்ணணும் நீங்க அதுல.
உடனே பண்ணணும். நீங்க போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஆகணும் அவங்கள.
அவங்க கஞ்சா சேல் பண்றன்றது ஊர்ல ஒரு பிரச்சனையா வந்தது. இதை திருவிழா வந்து முடிஞ்ச உடனே எல்லாரும் கேட்கணும், ஊர் மக்கள் வந்து பொதுவாக கேட்கணும் போது அதை அவங்களுக்கு அந்த நியூஸ் போயிட்டு இதை வந்து இப்போ திருவிழாவே நடத்த விடாத அளவுக்கு கல்லேறி எறிஞ்சு ஊர்ல கலாட்டா பண்ணாங்க.
என் பேர் லாவண்யா, நான் பெரியகுப்பத்துலேருந்து பேசுகிறேன். கடலூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஆதிலட்சுமி ஞானவேல் ஆகிய மணிகண்டன் அவங்க பையன் எங்கள் ஊரில் கஞ்சா விற்றதுனால எங்கள் ஊரில் இருந்த ஜனங்கள்லாம் கேட்டதுனால எங்கள் ஊரில் திருவிழா வந்ததுனால அந்த சமயத்தை ஏற்பட்டு எங்கள் ஊரில் இருந்த ஜனங்க மேலெல்லாம் கல்லெறிப்பட்டாங்க. இதனால் பொய்யான வழக்கு தொடுத்து 22 பேர் மேலே ரேப் கேஸ் அட்டன் பண்ணியிருக்காங்க. இதில் நாங்கள் எங்கள் ஊரில் இருக்கிறவங்களே எங்களால் பாதிப்பு நிறைய அடைஞ்சிருக்கிறோம். தினமும் நடுராத்திரியில் எங்களுக்கு நிறைய மிரட்டல் வருது. பொம்பளைங்களால் தினமும் தூங்க முடியல, பிள்ளை குட்டிங்களை வச்சுட்டு எங்களால் வாழ முடியல. இதுக்காக நாங்கள் நேற்று போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். அப்படி இருந்தும் எங்களுக்கு நிறைய மிரட்டல் வர்றதுனால எங்களால் ஒரு காய்கறி வாங்க முடியல, ஒரு பால் வாங்க முடியல, ஊரை விட்டு போக முடியல. 10 நாள் 15 நாள் தொழில் பண்ண முடியாமல் நாங்கள் அவஸ்தைப்படுறோம்.
என் பேர் மைதிலி. கடலூர் பெரியகுப்பம் ஊராட்சி மன்ற தலைவர் ஆதிலட்சுமி ஞானவேல் அவங்களால பாதிக்கப்பட்டதுல ஒருத்தவங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லு, பரவாயில்ல, சொல்லுங்க.
ஊராட்சி மன்ற தலைவர் ஆதிலட்சுமி ஞானவேல் அவங்க ரொம்ப ப்ரெஷர் பண்றதால எங்க வீட்டுல போலீஸ் எல்லாரும் வந்து பூந்து ரொம்ப கேட் எல்லாத்தையும் உடைச்சி வயசான மாமனார் அவங்க வச்சுட்டு இருக்கோம் நாங்க. எல்லாரும் மேலேயும் கேஸ் போய் கேஸ் போட்டு இது மாதிரி பண்ணிட்டாங்க.
மாமனாருக்கு வந்து
மாமனாருக்கு ஸ்ட்ரோக் பேஷண்ட் அவரு. இவங்க கேட் எல்லாத்தையும் உடைச்சி உள்ள வரதால அவருக்கு திடீர்னு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா நாங்க என்ன பண்ணுவோம் சொல்லுங்க.
எதுக்காக எதுக்காக என்ன நடந்தது, என்ன பிரச்சனை ஆக்சுவலா?
குழந்தைங்களை வச்சு எப்படி சார் இருக்க முடியும்?
அவங்க
அவங்க கஞ்சா வித்த கேஸ்ல நாங்க தட்டி கேட்டோன்றதுனால போயிட்டு.
ஊராட்சி மன்ற தலைவர் ஆதிலட்சுமி ஞானவேல் அவங்களோட பையன் மணிகண்டன்றவங்க வந்து கஞ்சா வித்தாங்களாம். அது வந்து இவங்களுக்கு ஊர் பொதுமக்களுக்கு வந்து தெரிஞ்சிடுச்சு. அதை தட்டி கேட்டதால ஊர் பொதுமக்களை வந்து தாக்கிட்டாங்க. கல்லெறிஞ்சு தாக்கிட்டு அவங்களே வந்து நாங்க தாக்கணும் அப்படின்ட்டு பேப்பர்ல எல்லாத்துலயும் வந்து போட்டாங்க.